சண்டையெல்லாம் வராது சார். அதுக்கு நான் அசூரன்ஸ் கொடுக்குறேன்.
பாருங்க, நாங்க பொறுப்பு.
சூரிட்டி கொடுக்குறோம்.
பிரான்ஸ் ஒண்ணும் பண்ண முடியாது பிரான்ஸ், அலப்பற தாண்டாச்சு பிரான்ஸ்.
பகல் கொம்பு இறங்கிட்டான் பிரான், ஒண்ணுமே பண்ண முடியாது பிரான். வீடியோ வந்துக்கே இருக்கும் பிரான். ஊ.
இவன் என்ன ஓவர்டேக் பண்ணி போறான்.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
இவரா எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன்.
மூணு தலைமுறை ஆட்டோ ஓட்டின பரம்பரை நாங்க.
மூணு பேரும் வெடிக்க வச்சாக்கா அவன் ஃபர்ஸ்ட். ஊது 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 ஊது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
எப்படி உங்களை இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
Open your mouth.
பைத்தியமா இவன்?
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. பண்றது முல்ல மாதிரி தனம்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
சாம நின்றுக்கலாமோ?
இப்ப என்ன பண்றது?
சிரிக்காதீங்கடி.
அடுத்தபடியாக கணக்கம்பட்டியிலே பலமுறை பானை உடைத்து சாதனை படைத்த
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை.
அவர்கள் இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மாரிமுத்துக்கு கரகோஷங்கள். கீழே உசுருக்கா மாதிரி அவரை. அடுத்தபடியாக
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியும்.
DJ Love Radish.
ஏய், பாட்டை மாத்துக்கடா.
ஆரம்பிக்கலாமா? Shall we start? New
அப்புறம் என்ன ஏத்து ஏத்து ஏத்து. என்ன லவ்வாடா? ஆஹா. போட போட. உடலை பிடிச்சி சாப்பிட்டு. ஏலே
கம்பிக்கர வேட்டி கட்டி பக்கத்துல கொடை இடுக்கி பத்து தரம் சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
நீசிக்க மாத்திர. அல்ல பாலசுந்தரமோனா சவுண்டை ஏத்துறா. இங்க அடிக்கிற சவுண்டு பக்கத்து ஊர்ல காது கிழிண்டாய் சொல்லிவிட்டேன். போடே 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 போடே. இல்ல பெருமாள் அவனை புடிச்சி நடுவுல இழுத்து போடுறான். ஏலே அப்படி போடு. நீ போடுமா. எப்பா கவட்டே எப்படி? அப்புறம் என்னப்பா, எல்லாரும் ஓகே தானே?
குத்துனா எப்படி தான் குத்தணும்?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.